வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது M. M. Goat farm, Madurai மாவட்டம் கள்ளிக்குடி தாலுக்கிலிருந்து பேசிகிட்டு இருக்கேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதே மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இனிமேல் ஒரு 4 நிமிஷமாச்சும் தொடர்ந்து ஒரு வீடியோ காணொலி மாதிரி ரெடி பண்ணலான்ட்டு இருக்கோம். ஏன்னா மக்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணுன்ற ஒரு காரணத்தினால தான் நம்ம விதைகள் விற்றுட்டு வந்துட்டுருக்கோம். அகத்தி, கோயஃப் 29, சவுண்டல், வேலி மசால். உங்களுக்கு விதைகள் எதுவும் தேவைன்னா கண்டிப்பான முறையில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம கடைகளை விட ரொம்ப கம்மியாக கொடுக்குறோம். அதுவும் இல்லாமல் நீங்கள் 4 கிலோ வாங்கினீங்கன்னா போதும், நம்ம ஒரு 1/4 கிலோ வந்து இலவசமாகவே தரோம். நம்ம கொரியர் மூலமாகவும் அனுப்பி வச்சுட்ருக்கோம். நேரடியாக வந்து வாங்கினாலும் வாங்கிக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, சிப்பிப்பாறை நாய்கள் வந்து உணவு முறை நம்ம மாற்றுறோம்னா அதனுடைய உயரம் மாறுமா, இல்லாட்டி அது உயரம் நல்லா ரீச் ஆகுறதுக்கு என்னென்ன பண்ணுவாங்க, என்னென்ன செய்வாங்கன்ற ஒரு முழு காணொலியாக தான் இருக்க போகுது. சில பேர் வந்து மூட நம்பிக்கை குழியை பறித்து வச்சு அதில் நாய்க்குட்டிகளை விட்டு அப்படியே எட்டி பார்க்க விட்டு உயரம் வளர்ந்துட்டுருக்குன்னு நினப்பாங்க. ஆனால் அந்த மாதிரி மெத்தடில் ஃபாலோ பண்ணால் கண்டிப்பான முறையில் அது ஒரு தோல்வின்னு தான் சொல்லணும். ரெண்டாவது, அதனால் எந்த விதமான ஒரு பயனும் இருக்காது. நம்ம உணவு முறை நல்லா கொடுக்கணும். குறிப்பிட்ட ஒரு 1.5 வயது வரையும் தான் நாய்களுக்கு வளர்ச்சி இருக்கும். அதனால் நம்ம அந்த 1.5 வயது வரையும் நம்ம சாப்பாடு நல்லா போடணும். எப்படின்னா நல்லா புரதச்சத்து இருக்க சாப்பாடுகளாக போடணும். இப்போ நம்ம போடுறது எல்லாமே சிக்கன் தான் போடுறோம். சிக்கன் ரைஸுன்ற மாதிரி போட்டுட்ருக்கோம். அப்படியே வெறும் சிக்கனை வந்து சோறில் போட்டு அப்படியே நம்ம வந்து கலந்து கொடுத்துட்ருக்கோம். நம்ம நாயும் நல்லா சாப்பிட்டுட்டு வருது. அதுவும் இல்லாமல் பெடிகிரி வேறு நம்ம கொடுக்குறோம். ஒரு 200 கிராம் டெய்லியும் கொடுத்துட்டு வந்துட்ருக்கோம். இது வந்து நல்ல பிராண்டாக வாங்கி போடுங்க. ஏன்னா ரொம்பவும் ஹை லெவலும் போக தேவையில்ல, ரொம்பவும் லோ பட்ஜெட்டும் போக தேவையில்ல. ஒரு மீடியமான லெவலில் ட்ரூல்ஸ் அந்த மாதிரி பெடிகிரி வாங்கி போடுங்க. நம்ம அடுத்து ஒரு பாக்கெட்டு நம்ம வாங்க போகிறோம், அதையும் கூட நம்ம காமிக்கிறேன். ட்ரூல்ஸ் நல்லா தான் இருக்கும், நம்ம ட்ரை பண்ணி பார்த்துருக்கோம். அதுவும் இல்லாமல் அதனுடைய ரிசல்ட்டும் ரொம்ப பிரம்மாண்டமாக தான் இருந்துச்சு. ஏன்னா நம்ம ஸ்கூபி வந்து நல்லாவே வளர்ச்சி வளர்ந்துட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 30 இன்ச்சு வரையும் இருப்பேன். இன்னும் ஒரு வளர்ச்சி இருக்குது. இன்னும் ஒரு 3 மாதம் இல்லாட்டி 4 மாதம் வரையும் இருக்குது 1.5 வயது முழுமையாகிறதுக்கு. அதனால் இன்னும் வளர்ச்சி இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க கேட்கும்போது. பொதுவாகவே நாய்களை பொறுத்த வரைக்கும் நம்ம இதனுடைய தாய் தகப்பனை நம்ம பார்த்து வாங்கினா ரொம்ப நல்லது. ஏன்னா தாய் தகப்பனை பொறுத்த வரைக்கும் தான் நாய்கள் வந்து வளர்ச்சி இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஜீனு, அதுக்கப்புறம் நம்ம வந்து அவங்க அப்பா அம்மா எப்படி இருக்காங்களோ அந்த பிளட் ஜீனில் அப்படியே வரும். ரெண்டாவது நம்ம வைக்கிற சாப்பாட்டு முறையில், இந்த உணவு முறையில் தான் ரெண்டாவது விஷயம் நம்மளுக்கு வந்து கை கொடுக்கும். நம்ம இப்போ ஒரு லோக்கலான நாய் எப்படி சொல்கிறதுனா, கொஞ்சம் வெளியிலேயே நம்ம உலகத்தில் யாருக்குமே தெரியாமல் ஒரு நாய் யார்கிட்ட இருந்தோ வாங்கிட்டோம்னா, நம்ம ஃப்ரெண்டு மூலயமா இது எப்படி சொல்லணும்னா, நம்ம நேரில் போய் பார்க்காம வாங்கிட்டோம்னா ஒரு சிலவங்க ஏமாற்றுவாங்க, ஒரு சிலவங்க நேர்மையாக கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஏமாத்துகிற மாதிரி இருந்தாங்கன்னா நம்ம வந்து வாங்கக்கூடாது. குறிப்பாக நாய்களை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து நாய்களாக இருந்தாலும் சரி ஆடுகளாக இருந்தாலும் சரி நம்ம நேரில் போய் பார்த்து வாங்கினா தான் அது ரொம்ப நல்லது. நம்ம இப்போ இருக்க சூழ்நிலையில் நிறைய பேர் வந்து அட்வான்ஸ் போட சொல்லுவாங்க, அந்த மாதிரிலாம் செய்ய சொல்லுவாங்க.
அது போடலாம், ஆனால் நம்பிக்கையான ஆட்கள் தான் போடலாம். அப்படி இல்லாட்டி அட்வான்ஸ் கூட போடாங்க. ஏன்னா அட்வான்ஸை வாங்கிட்டு அவங்க நம்பரை பிளாக் பண்ணிவிட்டு ஓடுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால தான் நம்ம சொல்கிறோம், உங்களுக்கு நாய்கள் எதுவும் தேவைன்னா நீங்கள் நேர்லேயே போய் பார்த்து வாங்க. அது ரொம்பவும் சிறந்த முறை. நம்ம வாங்கினதும் அந்த மாதிரி மெத்தடில் தான் வாங்கினோம். ஏன்னா ஒரு 13 வருஷம் அந்த மாதிரி நம்ம கூட இந்த நாய் வந்து நம்ம கூட ஒரு நெருங்கிய நண்பனாக நம்ம கூட வாழப்போகுது. அதனால் நம்ம நேரில் போய் பார்த்து அப்படியே அதனுடைய தாய் தகப்பனையும் பார்த்து அது எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு, அவங்க என்னென்ன உணவு முறை வைக்கிறாங்க, என்னென்ன வேக்சின் போட்டிருக்காங்க, என்னென்ன போடணுன்ற ஒரு முழு இதாகவே நம்ம கேட்டு வச்சு தான் வந்தோம். நம்ம ஸ்கூபியை பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மாதிரி மாறும். ஒரு நாளைக்கு சிக்கன் ரைஸு சாப்பிட்டேன்னா அடுத்த நாள் வந்து தயிர் சோறு சாப்பிடுவேன். இந்த மாதிரி தான் அவனுடைய சூழ்நிலை சுழற்சி முறையில் வந்துக்கிட்டே இருக்கும். ஊடலில் ஒரு சில நேரம் வந்து ஆட்டுக்கால் இருந்துச்சுன்னா அதையும் போட்டு சோறில் வந்து நல்லா போட்டு வேக வச்சு நம்ம கொடுப்போம். அதையும் நல்லா சாப்பிடுவேன். நம்ம எந்த உணவாக இருந்தாலும் சரி, நம்ம வேக வைக்காமல் கொடுக்கவே கூடாது. குறிப்பாக இந்த இறைச்சியை பொறுத்த வரைக்கும் நம்ம வேக வைக்காமல் அப்படியே பச்சையாக போட்டோம்னா அது ஸ்கின் டிசீஸ் மாதிரி வருது. அதனால் நம்ம அதை தவிர்க்கணும்னு நினச்சோம்னா நம்ம இந்த மாதிரி மெத்தடில் ஃபாலோ பண்ணோம்னா ரொம்ப நல்லது. அதுவும் இல்லாமல் நாய்கள் வந்து மித்த யாரையும் கடிக்காது, நம்மளே கடிக்காது. அப்புறம் இன்னொன்று ஒரு விஷயம் எப்படின்னா, நிறைய பேர் வந்து ஸ்டார்டிங் சின்ன பிள்ளையிலேருந்து நாய்களுக்கு வந்து இப்போ கறி கையில் எடுத்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொடுக்குறதா இருந்தால் நம்ம வந்து கொடுத்து வளர்க்கலாம். இப்போ திடீர்னு ஒரு யூடியூப்பை பார்த்தேன், ஒரு வருஷமாக நம்ம கையிலே கொடுத்ததில்ல, திடீர்னு நம்ம கையில் கறி எடுத்து கொடுக்குறோன்னா அதை வந்து படக்குன்னு நம்மளை கடிக்க தான் பார்க்கும். இதனால் நம்ம அது எப்படின்னா நம்ம வேணுக்குனே நாய் வந்து கடிக்கிறது இல்லை, அந்த கறியை கடிக்கிறேன்ற பேரில் நம்மளுக்கு தெரியாதனமாக பல்லு படும் ஒரு சில நாய்கள்னால. ஒரு சில நாய்கள் அந்த மாதிரி சந்தர்ப்பத்தை செய்யாது. அதனால் நீங்கள் தட்டுலேயே வச்சுருங்க, அதுதான் ரொம்ப சிறந்த முறை. அப்படி இல்லாட்டி நீங்கள் சின்னதுலேருந்தே பழகிட்டு வரணும். இது நம்மளுக்கு ஒரு பெரிய வேலையாக இருக்கும். அதனால் நீங்கள் தட்டிலே போடுறது ரொம்ப நல்லது. குறிப்பாக இந்த உயரங்களை பற்றி பேசணும்னா இந்த மாதிரி மெத்தடில் தான் நம்ம பேசணும். அதுவும் இல்லாமல் நிறைய பேர் பேசுகிறது எல்லாமே இப்போ சிப்பிப்பாறை நாயா 31 இன்ச்சா 32 இன்ச்சா அந்த மாதிரி தான் கேட்குறாங்க. அதுக்கு மேலே தான் போகிறாங்களே தவிர 30க்கு கீழே வர மாட்றாங்க. அந்த இன்ச்சு கணக்கை வச்சு தான் நாயினுடைய மதிப்புன்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அதனுடைய தோற்றம் எல்லாமே ஒரு சிப்பிப்பாறை நாய் தோற்றம் இருந்தாலே அது சிப்பிப்பாறைன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஃபஸ்ட்டு இருந்த சிப்பிப்பாறைகள்லாம் இந்த அளவுக்கு உயரம்லாம் இருந்திருக்காது, இருந்திருக்க வாய்ப்பும் கிடையாது. ஏன்னா இப்போ இருக்க காலகட்டங்களில் ஹவுண்டுன்னு ஒரு ப்ரீடு இருக்குது கர்நாடகாவில், முதல் ஹவுண்டு. அது கூட நம்ம சிப்பிப்பாறையை கிராஸ் பண்ணி கொஞ்சம் உயரத்தை கூட்டி இந்த மாதிரி வச்சிட்ருக்காங்க. நம்ம பாரம்பரிய நாய்களுக்கு 30லேருந்து 31 இன்ச்சு தான். அதுக்கு கம்மியாக இருந்தால் கூட ஒத்துக்கலாம். ஆனால் அதுக்கு கூட போச்சுன்னா அதை ஒத்துக்கவே முடியாது. ஏன்னா உயரம் மட்டும் வச்சு நாய் வந்து ஓடும், அதே மாதிரி இது பண்ணுன்ற ஒரு முடிவுக்கு நம்ம வர முடியாது. ஆனால் இப்போ இருக்க ட்ரெண்டிங்கில் இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. உயரம் தான் பேசுது. அதுவும் இல்லாமல் உயரத்துக்கு தகுந்த மாதிரிலாம் காசு கேட்டுட்ருக்காங்க. இப்போ 32 இன்ச்சு 34 இன்ச்சுனா அதுக்கு வந்து 1 லட்சன்றாங்க, 80,000ன்றாங்க. அந்த மாதிரி தான் ஒரு இதாக இருக்குது. இதே இது 31 இன்ச்சு அந்த மாதிரினா ஒவ்வொருத்துக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு மாதிரி இருக்குது. மாடு விலை சொல்லிகிட்ருக்காங்க. ஆனால் நம்மளுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் நம்ம சுற்று வட்டாரங்கள் எல்லாமே ரீசனபுளான ப்ரைஸ், அதாவது எப்படி சொல்கிறதுனா நம்ம வாங்கக்கூடிய இதில் தான் பட்ஜெட்டில் தான் சொல்கிறாங்க. நல்ல ஒரு நேர்மையான நண்பர்கள் நம்மளுக்கு கிடைச்சனால இது ஒரு நம்மளுக்கு நல்ல விஷயமாகவே இருக்குது. அதான் நம்மளுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய அன்பளிப்புன்ற மாதிரி தான் இருக்குது. நம்ம ஸ்கூபியை கூட வாங்கும்போது அப்படி தான் நம்மள்ட்ட கொஞ்சம் அமௌண்ட் இல்லை, 500 ரூபா கம்மியாக இருந்துச்சு. அப்புறம் அந்த அண்ணன் வந்து சரி விடுப்பா, அடுத்து என்ன பார்த்துக்குவோம், அடுத்து வாங்க வருவேன்ன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. எங்கள் ஊரில் இனி வருங்காலங்களில் ஃபுல்லாமே மழையாக தான் பெஞ்சிட்ருக்கும் போல இருக்குது. இப்போ வரைக்கும் மழை அடித்து ஊற்றிட்டு தான் இருக்குது. ஏன்னா இந்த மழை காலங்கள்லேயே இப்போ இடித்தது கூட இடி தான். அதுவும் இல்லாமல் இந்த மழை காலங்களில் ஏதாச்சும் விதைச்சி விடுங்க, ஆடு மாடுகளுக்கு நல்லா வளர்ந்து வரும். அதுவும் இல்லாமல் நம்ம கொடுக்குற விதைகள் எல்லாமே 4 வருடம் இல்லாட்டி 5 வருடம் வரையும் நம்மளுக்கு கேரண்டியாக வரும். நம்ம எந்த விதமான விஷயமும் செய்ய தேவையில்லை. தண்ணி மட்டும் ஒரு தடவை நல்லா செழிப்பாக விட்டால் போதும். அடுத்தடுத்து நம்ம அறுவடை செய்ய செய்ய அது வந்துக்கிட்டே தான் இருக்கும். தொடர்ந்து ஆதரவு தாங்க. இது வரைக்கும் ஆதரவு தந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இனி நம்ம வரப்போகிற டாபிக் எல்லாமே ஒரு ஷார்ட்டாக தான் இருக்கும். 6 நிமிஷம் அந்த மாதிரி 5 நிமிஷம் தான் இருக்கும். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். இனி கண்டினியூஸாக நம்ம வீடியோ போட ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பான முறையில் போடுவோம். அதனால் நீங்கள் நல்ல முறையில் பலன் அடையலாம். உங்களுக்கு சந்தேகம் எதுவும் இருந்துச்சுன்னா ஆடுகளை பற்றியோ இல்லை நாய்களை பற்றியோ நீங்கள் கண்டிப்பான முறையில் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதை நம்ம ஒரு கண்டென்ட்டாகவே எடுத்து போடுவோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.